பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் வந்துட்டா திமுக காரங்க காசை தண்ணியா இறைச்சு செலவு செய்வாங்க. திருமங்கல ஃபார்முலா அப்படின்னு ஓட்டுக்கு காசு கொடுக்கும் பழக்கத்தையே தொடங்கி வச்சதே திமுக தான். இப்போ பண்டிகை காலம் வந்ததும் காசு கொடுத்து கவர் பண்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமா ரம்ஜான், பக்ரீத், கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு திமுக வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனா தீபாவளிக்கு வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்க. கேட்டா எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் தவறிட்டாரு, யாருன்னு கேட்டா நரகாசுரன்னு காலரை தூக்கி விட்டுப்பாங்க.
பெரிய சோழர் பரம்பரை.
விடுமுறை தின கொண்டாட்டம்னு தான் அவங்க டிவியில கூட சொல்வாங்க. ஆனா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரதால தீபாவளிக்கு கிஃப்ட் கொடுத்து வாக்காளர்களை காந்த மாதிரி கவர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. ஆமாங்க, திட்டக்குடி தொகுதியில தான் இந்த அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. தொழிலாளர் நலத்துறை அமைச்சரான சி வி கணேசனோட சொந்த தொகுதியில தான் இந்த தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் நடக்குது. வாரத்துல நாலு நாள் தொகுதியில இருக்கணும்னு ஸ்டாலின் உத்தரவிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் தொகுதி பக்கம் கூட போகவே மாட்டாங்க. ஆனா எலெக்ஷன் வரப்போதுனதும் இவங்க பண்ற நாடகம் இருக்கே, சோபா சொல்லவே முடியல. அமைச்சர் சி வி கணேசன் கடந்த சில நாட்களா திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட மாங்குளம், கீழ் ஒரத்தூர், ஆக்கனூர், பாளையம், கீழ் செருவாய், இடைச்செருவாய், கோட்டங்குடி, பட்டூர் ஆகிய கிராமங்களை சுற்றி வராரு. அப்போ அங்க இருக்கிற மக்கள் அடுக்கடுக்கான புகார்களையும் நிறைய மனுக்களையும் கொடுத்தாங்க. சரி கிடக்கட்டும்னு அந்த மனுக்களை எல்லாம் வாங்கி பெட்டியில போட்டுட்டு வந்தாரு. நாம என்ன நிறைவேத்தவா போறோம்னு வடிவேல் ஸ்டைல்ல மைண்ட் வாய்ஸ்ல பேசிருப்பாரு போல.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்க.
அந்த பகுதியில பெண்கள் கொடுக்கிற மனுக்களை இந்த கையில வாங்கிக்கிட்டு இன்னொரு கையில புடவைய கொடுத்துட்டே இருக்காரு. பெண்கள் எல்லாம் புடவைய வாங்கிக்கிட்டு இருக்கிறப்போ ஆண்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதும் இல்லையான்னு பச்சை போடு போட்டிருக்கும்ல அந்த கடையை ஏக்கமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில திட்டக்குடியில இருக்கிற ஜவுளி கடை வியாபாரிகள்லாம் ஏதோ தீபாவளிக்கு தான் கூடுதலா நாலு துணிமணியாச்சும் விற்கும், அதுக்கும் வேட்டு வைக்கிறீங்களேயா அப்படின்ட்டு புலம்புறாங்க. இவங்க தான் இப்படின்னா புடவைய வாங்கின பெண்கள் இன்னும் ரொம்பவே பயத்துல இருக்காங்க. ஏற்கனவே ஓசி பஸ்னு ஏளனமா பேசுவாங்க, அதான் ஆயிரம் ரூபாய் வாங்குறல்லன்னு அதட்டெல்லாம் ஓடிபி கேட்டு மிரட்டினாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்களோன்னு பயத்துல இருக்காங்க. எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே இப்படி காசை இறைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இதெல்லாம் எந்த கணக்குல சேரும்? இதையெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் எப்பதான் கண்டுக்குமோ தெரியல.